அவர் நல்ல ஆலோசகர் இல்லைங்க, நல்ல அறிவுத்திறனான உரையாடல் இல்லை, சிந்தனை தூண்டுற அளவு பேச்சு இல்லை, பொருளாதார மேதையா. மக்கள் பேசிக்கிறத பார்த்தா என்ன நடக்குன்னு ஓட்டு சிதறும்.
செங்கோட்டையன் வந்து தவெக அணிக்கு போனதுனால தவெகக்கு வந்து பலமா அது பலவீனமா?
இது நான் என்ன சொல்கிறேங்க, செயல்பாட்டு எதுவுமே இல்லைங்களே. எங்கள் Gobichettipalayam 1990 எப்படி இருந்தது அதே தான். அதாவது ஆண்களுக்கு வந்து ஜாதகமாகல, பெண்களுக்கு ஜாதகமாக்குது இல்லைங்க.
அவன் என்ன சார் தெரியும் விஜய்? பொருளாதார மேதையா, நிர்வாகத்திறன் உண்டா? நீ 41 பணங்களை பார்த்து ஓடி போனவன்.
ஐயா மருத்துவமாகட்டுங்க, கல்லூரி ஆகட்டுங்க, படிப்பு ஆகட்டுங்க, மக்கள் வசதிகள் கூடிய ஒரு தார் சாலைகள் அது இதுன்னு ஏகப்பட்டதுங்க. ஒன்றுமே சரியில்லைங்க இப்போதைக்கு.
Brothers Duo நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலத்தில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய Gobichettipalayam சட்டமன்ற தொகுதி தான் நம்ம இருக்கோம். Gobichettipalayam சட்டமன்ற தொகுதியில் மக்களோட பிரச்சனையும் மக்களுடைய கோரிக்கையும் அவங்களிடமே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. வணக்கம் ஐயா, உங்கள் பேர் என்ன ஐயா?
என் பேர் சுப்பிரமணியன், டிப்பர் சுப்பிரமணியன்ட்டு புனை பெயர்.
நீங்கள் எந்த தொகுதிங்க, எந்த சட்டமன்ற தொகுதிங்க ஐயா?
Gobichettipalayam.
உங்கள் Gobichettipalayam சட்டமன்ற தொகுதியில் உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு?
பெரிய இண்டஸ்ட்ரீஸ் ஒன்றும் கொண்டு வரல இல்லையா? பெரிய அதில் இன்னொரு கோரிக்கை இருந்தது, பைபாஸ் கொண்டு வரலான்ட்டு இருந்தாங்க. அது இன்னும் வேலையில் இல்லை. தொகுதி நல்லா டெவலப்மெண்ட் பண்ணல, இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்குது.
இப்போ அதிமுகலேருந்து செங்கோட்டையன் வந்து தவெகவில் இணைஞ்சிருக்காரு. 50 வருஷமாக அதிமுக டிஎம்கேலாம் எம்ஜிஆர் காலத்துலேருந்து செங்கோட்டையன் இருக்காரு. இப்போ வந்து அனுபவம் இல்லாத ஒரு கட்சிக்கு சேர்ந்துருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மக்களோட மனப்பான்மை என்ன? அங்கே எப்படி வரவேற்கிறாங்களா?
அதாவது சார், ஒன்று சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது ஒரு உளவியல் நிபுணர் வந்து மக்களை 3 பிரிவாக பிரித்தான். ஒரு சாமியாருக்கு, ஒரு நடிகருக்கு, ஒரு நடிகைக்கு, நடிகருக்கு அடிமையாக இருப்பாங்க. அவங்கள திருத்த முடியாது. இன்னும் 33%னா சுயமாக சிந்திக்கக்கூடியவர்கள், அவங்கள யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. இன்னொரு 33% இருக்கானே, அவன் முட்டாள்தனமாக சேர்ந்துருவான். மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சோன்னா அங்கேருந்து வெளியே வந்துடுவான். அதனால் இவர் செங்கோட்டையன் நல்ல மதிப்புமிக்கவர், நல்ல உழைப்பாளி. இவர் வந்து மூளை குழப்பிட்டார். அவர் சிந்திக்கலைன்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர்லாம் எப்பேற்பட்ட மனிதர், எம்ஜிஆர் ஆகட்டும் அல்லது ஜெயலலிதா ஆகட்டும், துணிச்சல் மிக்கவர்கள். அவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்தவர் நடிகர்கிட்ட போய் கூனி குறுகி நிற்கிறத ஏற்றுக்க முடியல.
இப்போ ஏடிஎம்கேவோட ஓட்டு எல்லாம் செங்கோட்டையன் தவெகவில் இணைஞ்சதுனால எல்லா ஓட்டும் தவெக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா?
கண்டிப்பாக வராது சார். இப்போ மக்கள் பேசிக்கிறத பார்த்தா என்ன நடக்குன்னு ஓட்டு சிதறும். 4 பிரிவாக 3 பிரிவாக ஓட்டு சிதறும் இல்லைங்களா? 3 கோஷ்டியை பிரிஞ்சுட்டாங்க. அந்த ஓட்டுகள் பூரா இப்போ செங்கோட்டையனுக்கே ஒழுகாது, செங்கோட்டையனுக்காக ஒழுகாது.
ரெட்டலைக்காக போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஓட்டெல்லாம் இப்போ காணாமல் போயிடும் இல்லைங்களா? 4 பிரிவு. அதனால் சுலபமாக திமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் ஏடிஎம்கேக்கு வந்து செங்கோட்டையன் வந்து வெளியே வந்ததுனால பலமாக பலவீனமாக அந்த கட்சிக்கு பெரிய பாதிப்பு இருக்குமா, பாதிப்பு இருக்காதா?
முன்னமா அது பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. கிராமத்தில் கூட அவ்வளோ இதாக இது பண்ணல. இவர் வந்து விஜய்க்கு கூட போயிருக்கக்கூடாது. அவன் வீடு தேடி இவர் வீட்டுக்கு வந்திருக்குமே தவிர அவன் என்ன சார் தெரியும் விஜய் என்ன ஏதாவது பாடுபட்டிருக்கானா? பொருளாதார மேதையா? நிர்வாகத்திறன் உண்டா? எம்ஜிஆரில் எவ்வளவு கஷ்டப்பட்டு 20 ஆண்டு காலம் மக்களோட மக்களாக இருந்து இது பண்ணி, நீ 41 பணங்களை பார்த்து ஓடி போனவன் என்ன எப்படி நம்பிக்கை வரும் உங்கள் மேலே? ஒரு துணிவு இல்லை. தலைவனுக்காக இருக்கிற துணிவு வேணும், ஆற்றல் வேணும் சார், இல்லைங்களா? அது கொஞ்சம் கூட இல்லை. இதுதான் என்னுடைய முடிவு.
இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் சரியான வழியில் தான் போகிறாங்களா? வேலை வாய்ப்பு கிடைக்குதா? இல்லை போதையில் அடிமையாக இருக்காங்களா?
இளைஞருக்கு வழிகாட்டக்கூடிய தலைவர்கள் இல்லை. அது ஒரு பெரிய பலகீனம். ஏன்னா அன்னைக்கெல்லாம் காமராஜர் இருந்தார், என்ன பொறுப்பு படிக்க வச்சார், இலவச கல்வி கொடுத்தாரு. இல்லைன்னா நானே மாடு தான் மேய்ச்சிட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஏதோ இவங்க ஓரளவுக்கு பண்ணுறாங்க. இன்னும் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. டிஎம்கே இது இப்போ பார்க்க போனால் இது பரவாயில்ல. ஸோ அடிக்கடி சொல்லுவார், கொள்ளைக்கார பெரிய கொள்ளைக்காரன் பிக் பாயிண்ட் அடிக்கிறவன் பரவாயில்ல அப்படிங்கிற அந்த மாதிரி தான் இந்த சுச்சுவேஷன்.
இதுக்கு
கொள்ளைக்காரனை விட இது ஏதோ பிக் பாயிண்ட் அடிக்கிறாங்க, இது பரவாயில்லன்னு.
ஒரு மாற்றம் எதிர்பார்க்குறீங்களா ஐயா?
மாற்றம்லாம் ஒன்றும் இது இல்லை சார். என்ன சார் உங்களுக்கு அனுபவம் இருக்குது? பொருளாதார மேதையா? உங்கள்கிட்ட நான் என்ன எதிர்பார்க்க முடியும்?
ஐயா, லஞ்ச ஊழல்லாம் ஏதாச்சும் நடக்குதா?
லஞ்ச ஊழல் இல்லாமல் லஞ்சத்தை ஒழிக்க முடியாது சார். அவர் நல்ல ஆலோசகர் இல்லைங்க, நல்ல அறிவுத்திறனான உரையாடல் இல்லை, சிந்தனையை தூண்டுற அளவு பேச்சு இல்லை.
ஆலோசகர் இல்ல. ஆ.
சும்மா கூட்டம் வர்றதுன்னா சும்மா வேடிக்கை பார்க்க வர்றேன் சார், ஓடிடுறான்.
நீங்க வந்து ரொம்ப காலம் அரசியல்ல பார்த்திருந்த வந்தவர்.
பார்த்துட்டேன்.
அப்ப அவ இதுல இருக்கிறவர்ல இவர்கிட்ட என்ன மாற்றம் இருக்கா இல்லையா? இதுல போற கூட்டம் வந்து சரியான கூட்டமா?
அது நான் சொல்லலைங்க, நான் ஆரம்பத்திலே சொல்லலை முட்டாளாக இருக்கான்ட்டு. மூளை வேலை செய்ய ஆரம்பிக்கிற போது மாறுவான்.
உங்கள் தொகுதி எம்எல்ஏக்கு 10க்கு எவ்வளோ மதிப்பெண் தருவீங்க?
எனக்கு மதிப்பு ஒன்றும் அவ்வளோ அப்புறமா ஒன்றும் செய்யலை சார். அவர் 10க்கு ஒரு 5 மார்க் கொடுக்கலாம். இதான் அமைதியாக இருக்கார், ஜென்டில்மேன்.
சொல்லுங்கள்.
வணக்கம் ஐயா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் செந்திலுங்க.
நீங்கள் என்ன சட்டமன்ற தொகுதி ஐயா?
நான் கோபிச்செட்டி சட்டமன்றத்தில் ஈரோடு வடக்கு மாவட்டம் Gobichettipalayam.
உங்கள் சட்டமன்ற தொகுதியில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன கோரிக்கை இருக்குன்னு நீங்கள் முன் வைக்கலாம் ஐயா.
ஐயா, எங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. என்ன முன் வைக்கணும்லாம் இல்லை, எதை ஏகப்பட்ட பண்ண வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது ஐயா. மருத்துவம் ஆகட்டுங்க, கல்லூரி ஆகட்டுங்க, படிப்பு ஆகட்டுங்க, மக்கள் வசதிகள் கூடிய ஒரு தார் சாலைகள் அது இதுன்னு ஏகப்பட்டதுங்க. ஒன்றுமே சரியில்லைங்க இப்போதைக்கு. அப்போ ரெண்டாவது தொழில் வளத்தில் ரொம்ப நம்ம Gobichettipalayam வந்து விவசாய ஏரியாங்க. அதனால் வந்து தொழில் வளத்தில் கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
செங்கோட்டையன் வந்து அதிமுகலேருந்து தவெகவுக்கு இணைஞ்சிருக்காரு, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவரோட விருப்பம் போயிட்டார். நான் என்ன சொல்கிறதுங்க, அவர் போயிட்டார், அவ்வளோதாங்க. அதனால் வந்து யாருக்கும் பாதிப்பெல்லாம் கிடையாதுங்க.
இது அதிமுக தொண்டர்கள் எப்படி ஏற்றுப்பாங்க?
பொதுவான கருத்தை சொல்லப்போனால் இத்தனை ஆண்டுகளாக வந்து இதில் தான் நின்று ஜெயிச்சு பயணிச்சுக்கிறாரு. ஆனால் அவர் பாட்டுக்கு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னாடி ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். இந்த ஓட்டு போட்டவங்களாம் கொஞ்சம் அவங்களும் யோசனை பண்ணுவாங்களே, ஒரு வாட்டு போகிறாரு வர்றாரு அப்படின்னு நினைப்பாங்க.
செங்கோட்டையன் வந்து தவெக அணிக்கு போனதுனால தவெகக்கு வந்து பலமா அது பலவீனமா?
பலமாக பலவீனமான ஏடிஎம்கே எந்த தொந்தரவும் இல்லைங்க. அவங்க வாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்க, அவர் வாட்டுக்கு அவர் வேலையை பார்க்குறாரு, அவ்வளோதான்.
உங்கள் தொகுதியோட எம்எல்ஏக்கு 10க்கு எவ்வளோ மதிப்பு தருவீங்க?
செயல்பட்டு இருந்தால் கொடுக்கலாமா இருக்குது. இது நான் என்ன சொல்கிறேங்க, செயல்பட்டு எதுவுமே இல்லைங்களே. எங்கள் Gobichettipalayam 1990ல் எப்படி இருந்தால் அதே தான் கொடுக்கலாம். 0 ஒரு மார்க்கு தான், 0 ஒரு மார்க்.
2026ல் ஆட்சி மாற்றம் தேவையா?
2026 ஆட்சி மாற்றம் இப்போ நடக்கிற ஆட்சி நல்லா தானே இருக்குதுங்க. அதாவது ஆண்களுக்கு வந்து ஜாதகமாக இல்லை, பெண்களுக்கு ஜாதகமாக இருக்குது இல்லைங்க. அது மாதந்தோறும் 1000 ரூபா இலவச பஸ்ஸு கட்டணம், அது ஒரு பட்டதாரிகளுக்கு பெண்கள் குழந்தைங்களாச்சும் ஆண் அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபா, அதுவும் நிறையா இருக்குதுங்க.
நீங்கள் ஆட்டோ ஓட்டுநராக இருக்கீங்க. இந்த ஆட்சிக்கு உங்களோட கோரிக்கை, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குல்ல, இது பண்ணால் எனக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து மாநிலத்தில் ஆட்டோ டிரைவர் ரீசாக சொல்கிறேங்க, துணை சிஎம் முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர் ஆட்டோ சலுகை ஏகப்பட்டு கொடுத்துக்கிறார். எப்படி அவர் ஏகப்பட்ட சலுகை கொடுத்துக்கிறார். இப்போ சமயமாக வந்து போன வாரம் பேப்பர் நியூஸில் கூட வந்ததுங்க. அந்த மாதிரி சலுகைகள் தமிழ்நாட்டு ஆட்டோ டிரைவரும் கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அவர் சிஎம் பார்த்து கண்டிப்பாக பண்ணுவார். ஆட்டோ டிரைவரும் விட்டு தர மாட்டார், பண்ணுவார்.